Mannar Thiruketheeswaram ஆலய மகா சிவராத்திரி பூஜை தொடர்பான கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தலைமையில் ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. கலந்துரையாடலில் திருக்கேதீஸ்வர ஆலய திருப்பணி சபையின் தலைவர், பிரதேச செயலாளர்கள், உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், திணைக்கள தலைவர்கள், இராணுவத்தினர், போலீஸ் உயரதிகாரிகள், அரசு தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
வரலாற்று பிரசித்தி பெற்ற மன்னார் திருக்கேதீஸ்வரத்திலே மகா சிவராத்திரி பெருவிழா வருகிற பதினைந்தாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. உண்மையில் இன்று இந்த வருடத்தின் முக்கிய அம்சமாக பிரதேச சபையின் வீதிகள் விசேடமாக பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு பெறப்பட்டு இந்த திருவிழாவுக்காக புனரமைப்பு செய்யப்பட்டது. சுகாதாரம் மற்றும் சுத்திகரிப்பு தொடர்பாக சுகாதாரத்துறையினர் இந்த மன்னார் மாவட்டத்துக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரிகளின் ஏற்பாட்டிலே அதற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கிறது.